இன்றைக்கி நம்ம காலையில் ஒரு சட்டுன்னு டக்குன்னு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பூரியும் அதுக்கு சட்டுன்னு குயிக்காக செய்கிற மாதிரி அதிக நேரம் எடுக்காமல் ஒரு பூரி கறி மசாலா ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போங்க. ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட செய்யலாம். அதுக்கு நான் கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. குக்கரில் சேர்த்துட்டு அது கூடயே வெங்காயம், கட் பண்ண வெங்காயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பொடியாக எவ்வளோ நறுக்கணுமோ அவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு நறுக்கிக்கோங்க. தக்காளி சும்மா பேருக்குன்னு போட்டுக்கோங்க, அதிகம் தக்காளி வேண்டாம் பூரி மசாலாவுக்கு. காரத்துக்கு ரெண்டு மிளகாய், கறிக்கு தேவையான உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. என்ன ஸ்டவ் ஆன் பண்ணல, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ ப்ரெஷர் போட்டு குக்கர் உங்கள் குக்கரை அனுசரிச்சுட்டு ஒரு விசில் இல்லை ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் மாவுக்கு பூரிக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துட்டேன். இதோட வீடியோ ஏற்கனவே நான் டீட்டெயில்ஸாக மிக்சியில் எப்படி டக்குன்னு நல்லா சாஃப்டாக பூரி போகிறதுக்கு மாவு பிறையிறதுக்குன்னு நான் டீட்டெயில்ஸாக சொல்லியிருக்கேன். அதோட வீடியோ தரேன், நீங்கள் அதை போய் பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்லலை, டக்குன்னு நான் மாவை அரைச்சி எடுத்துட்டேன். இதை இப்போ ஜஸ்ட்டு நம்ம கை வச்சு பிசைஞ்சு கொடுத்துக்கிட்டாலே போதுங்க, அவ்வளோதான். அதிக நேரம் நம்ம ப்ரெஷர் ப்ரெஷர் கொடுத்து பிணைய வேண்டாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு கறியும் நம்ம விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்மளோட ப்ரெஷரும் போயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அருமையாக காய் வந்திருக்குங்க, நல்லா வேகும். இது காய் நல்லா பட்டாணியை தவிர்த்துட்டு காய் நமக்கு ஓரளவுக்கு திக்னஸ் வேணும்னா கொஞ்சம் புளிக்கரண்டியாக எதுனாலும் நம்ம வீட்டில் எதுனாலும் மசிக்கிற மாதிரி இருந்தால் அதை எடுத்து ஜஸ்ட்டு ஒன்று இப்படி உடச்சி விட்டுக்கோங்க, அதிகம் உடைக்க வேண்டாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு நம்ம வேறு பாத்திரத்துக்கு. நம்ம ஏற்கனவே காயில் உப்பு போட்டு தான் நம்ம வேக விட்டுருக்கோம். இப்போ ரெண்டாவது வேணால் நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படியே ஒரு கொதி வரட்டும். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, பொரிகடலை மாவை நான் பொடிச்சு எடுத்துருக்கேன் மிக்சி ஜாரில், அதுலேயும் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் நம்ம வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம குக்கரில் விட்டு நம்ம மசிச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதுக்காக ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஒரு கொதி விடு எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை கரைச்சி கொடுத்ததுனால நல்லா கொதிக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கிரேவி வறுத்த விட்டுற வேண்டாம். இந்த அளவுக்குனாலும் நமக்கு இருக்கணும். இப்போ அதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததும் ஒரு வத்தல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இதில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தாளிப்பை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான சட்டுன்னு செய்யக்கூட உருளைக்கிழங்கு கறி மசாலா ரெடி ஆச்சு. இதை இறக்க போகும்போது விருப்பப்பட்ட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து விட்டுட்டு பூரியில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ஜம்முன்னு இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி கறி வச்சு கொடுக்காம இந்த மாதிரிக்கு இன்றைக்கி நான் வச்ச ஸ்டைலில் உருளைக்கிழங்கு பூரிக்கு இந்த மாதிரி கறி வச்சு கொடுங்க. வீட்டில் அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப வேலைக்கு போகிற டயத்தில் அவசரமாக நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கணும்னா இந்த மாதிரி இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாதுங்க. சிம்பிளான கறி தான் இது. பிஸ்னஸ்லாம் போகிற அவசரத்தில் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு பூரி மசாலா தான் இன்றைக்கி நம்ம அடுத்து நம்ம பூரியை போட்டு எடுத்துக்கலாம். பிளான் பண்ணி இந்த மாதிரி செஞ்சிங்களா உங்களுக்கு ஈஸியாக காலையில் வேலை முடியும். இப்போ பூரிக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு, பூரியை போட்டுக்கலாம். அடுத்து பூரியை நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. இதே போல் நம்ம இருக்கிற பூரியெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நீங்கள் விருப்பப்பட்டால் டைம் இருந்தால் நீங்கள் ஒரு சட்னி வைக்கணுன்னா கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. வீட்டில் விருப்பப்பட்டு கேட்டால் அது நம்மளுடைய எக்ஸ்ட்ரா வைக்கிறதுலாம் நம்மளுடைய விருப்பம் தாங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், லைக் கொடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. Thank you.